Chennai metro rail நிர்வாகத்திடம் முதல் ஓட்டுநர் இல்லாத தானியங்கி மெட்ரோ ரயில் பெட்டிகளை ஆகஸ்ட் மாதத்துக்குள் தயாரிப்பு நிறுவனம் ஒப்படைக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து மேலும் சில ஆளில்லா மெட்ரோ ரயில்களை சென்னை மெட்ரோ நிர்வாகத்திடம் தயாரிப்பு நிறுவனம் ஒப்படைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த ரயில்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பயன்பாட்டுக்கு வர உள்ளது. இவை கலங்கரை விளக்கம் பூந்தமல்லி இடையே இயக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் வரும் ஆகஸ்ட் மாதத்தில் மூன்று பெட்டிகளை கொண்ட முதல் ஓட்டுநர் இல்லாத தானியங்கி மெட்ரோ ரயில் பயன்பாட்டிற்கு வரவுள்ளதாகவும் அந்த இரண்டு மாதங்களில் ஆறு ரயில்கள் தயாரிக்கப்படும் என்றும் மெட்ரோ நிர்வாக மூத்த அதிகாரி கூறியுள்ளார். மேலும் இதற்கு முன்னதாக தானியங்கி மெட்ரோ ரயில்களை இயக்குவதற்கு தண்டவாளங்களில் தொழில்நுட்ப ரீதியான பணிகளை முடிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நான்காவது வழித்தடத்தில் கோடம்பாக்கம் பூந்தமல்லி இடையேயான முதல்கட்ட சேவையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தொடங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அந்த வழித்தடத்தில் இயக்கப்படும் ரயில்களை நிறுத்தி வைக்க பூந்தமல்லியில் பணிமனை கட்டப்பட்டு வருகிறது. தானியங்கி ரயில்கள் குறித்து கடந்த மாதம் சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அதில் சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகத்தின் இரண்டாம் கட்ட வழித்தடத்தில் ஓட்டுநர் இல்லாத இயக்கப்படும் தலா மூன்று பெட்டிகளை கொண்ட முப்பத்தி ஆறு மெட்ரோ ரயில்களை வழங்குவதற்கான ஒப்பந்தம் ஆல்ஸ்டோம் டிரான்ஸ்போர்ட் இந்தியா நிறுவனத்திற்கு ரூபாய் பனிரெண்டாயிரத்தி பதினைந்து புள்ளி தொண்ணூத்தி இரண்டு கோடி மதிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்படவுள்ள இந்த ரயிலில் சுமார் ஆயிரம் பயணிகள் வரை பயணிக்க முடியும் என்று கூறப்பட்டுள்ளது.